தாய் தந்தையர் அரவணைப்பு. பொதுவா தாய் தந்தையர் அரவணைப்புங்கிறது சில பேருக்கு வந்து கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காம போகும். இதுல கிடைக்காம போற விதி என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? பொதுவா தாய் தந்தையர் ஸ்தானம் அப்படிங்கிறது 4 9. ஒரு ஜாதகத்துல 4ஆம் இடத்து அதிபதியும் 9ஆம் இடத்து அதிபதியும், அதே மாதிரி 4ஆம் இடமும் 9ஆம் இடமும் சூரியனும் சந்திரன். 4ஆம் இடத்துக்கு காரகம் வைக்கக்கூடிய கிரகம் சந்திரன், தாயை குறிக்கக்கூடிய. 9ஆம் இடத்துக்கு காரக கிரகம் வைக்கக்கூடிய கிரகம் வந்து சூரியன். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீட்டுக்கு ஒரு அதிபதி இருப்பார் இல்லைங்களா, 4 9, அந்த அதிபதி இவங்க ஜாதகத்துல கெடாம இருக்கணும், தன் பாவத்துக்கு மறையாம இருக்கணும், லக்னத்துக்கும் மறையாம இருக்கணுங்க. சரிங்களா? ஒரு உதாரண ஜாதகம் பார்க்கலாம். ஒரு சிம்ம லக்ன ஜாதகம். 4ஆம் இடத்து அதிபதி யாரு? செவ்வா. 9ஆம் இடத்து அதிபதி யாரு? செவ்வா. இவரு கண்ணில போய் பகைன்னு அமர்ந்து சனியோட சேர்ந்து உட்காந்துக்கிட்டாரு. இப்ப 4ஆம் இடத்துக்கு 11ல இருக்கிறாரு, ஆனா பகை வீட்டுல இருக்கிறாரு, சனியோட சேர்ந்து இருக்கிறாரு. தன் 9ஆம் வீட்டுக்கு 6 8 மறைஞ்சிருக்கிறாரு. சரிங்களா? 8ஆம் பார்வையா அவர் வீட்டை தொடர்பு கொள்வாருங்கிறது தனி கணக்கு, அதை விட்டுருங்க. ஆனா அந்த வீட்டுக்கு மறைஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். அப்ப பகை வீட்லயும் அமர்ந்து தனக்கு பிடிக்காத பகைவரோட உட்கார்ந்துருக்காரு. அப்ப 4 9 இந்த இடத்துலயே கொஞ்சம் பங்கமா இருக்கு. இந்த கூட இருக்க சனி 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் பார்வையால 4ஆம் இடத்தை பாக்குறாரு. சுத்தமா 4ஆம் இடம் கெட்டு போச்சா? சரி, இப்ப 4 அந்த 9 இந்த ரெண்டையும் வந்து 2 பவர்கள் பார்த்து அந்த இடம் கெட்டுருச்சு. சரி, இதுக்கு காரக கிரகம் யாரு? சந்திரன். சந்திரன் 6ல மறைஞ்சு கேதுவோட போய்க்கு நின்னுகிட்டாரு. அதே மாதிரி 12ல சூரியன், சிம்ம லக்னத்துக்கு 12ஆம் அதிபதி, அதாவது சாரி லக்னாதிபதி 12ல போய் மறைஞ்சு ராகுவோட சேர்ந்து நின்னுக்கிட்டாரு. அப்ப என்ன ஆயிடுச்சு? அந்த பாவகம் கெட்டு போச்சு, அதிபதிகளும் டேமேஜ் ஆயிட்டாரு, செவ்வாய் டேமேஜ் ஆயிட்டாரு, காரக கிரகமும் 6 12ல மாட்டி ராகு கேது கிட்ட போய் மாட்டிச்சு. இந்த ஜாதகருக்கு தாய் தந்தையர் மூலமா கடுமையான பகை, பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? சோ எப்ப வந்து 4 9 கெட்டு அந்த அதிபதியும் கெட்டு போய் காரகிரகமும் கெடுதோ சுத்தமா தாய் தந்தையரோட அரவணைப்பு இல்லாமல் போய்விடும். ஏதோ எங்கேயாவது குரு குரு பாக்குறாரு அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். இங்க அந்த பௌர்ணமி யோகத்திலையும் இருந்தும் கூட ராகு கேதுவோட க்ளோஸா கன்ஜெக்ட் ஆனால தாய் தந்தையரோட ஒரு இணக்கமான சூழ்நிலையும் அனுக்கிரகமும் அவருக்கு கிடைக்காம போயிருச்சு. சரிங்களா?